ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு அதிசார பெயர்ச்சி மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு அதிசாரம் எப்போ அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணித படிங்க. இந்த அதிசாரம்ங்கிறது வந்து ஒன்றரை மாதம் இருக்குது கிட்டத்தட்ட. இது வந்து என்னென்னா மீன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வந்து ஒன்றரை மாதத்துக்கு அதிசாரத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்னா இந்த ஏழரை சனினால் பாதிப்பு இருக்குல்ல, அது கொஞ்சம் குறையும் ஒன்றரை மாதத்துக்கு. இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து ஒன்றரை மாதத்துக்கு உண்டான பலன்கள் தான். அதனால் நீங்கள் வந்து இது ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு எடுத்துக்காதீங்க. இந்த குரு பயிற்சி வந்து மீன ராசிலேருந்து கடகராசிக்கு வருது. ஒன்றரை மாத காலம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. பொதுவாக இந்த ஏழரை சனியோடைய பாதிப்புகள்லேருந்து தற்காலிகமாக உங்களுக்கு ஒரு விடுதலை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நாலாம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சால்வ் ஆகும். குரு அஷ்டமத்தை பார்க்குறாரு. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். பொதுவாகவே உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு நல்லதான்னு கேட்டால் நல்லது தான். ஏன்னா அவருடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது ஏழரை சனியோடைய தாக்கம் குறையும். ஏன்னா அந்த இடத்துல சனியோடைய இது இருக்குது. கோச்சாரத்தில் சனி மீன ராசியில் இருக்காரு. குரு வந்து அங்கே பார்க்கறதுனால ஏழரை சனினால நிறைய கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா? எதை தொட்டாலும் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கும். டென்ஷன் டென்ஷன் அப்படின்னு ஓடும். உடல்நிலை பாதிப்புகள், மனநிலை பாதிப்புகள் இதெல்லாம் இருக்கும். இதிலிருந்து தற்காலிகமாக உங்களுக்கு வந்து ரெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். நீங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா வெற்றி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நாலாம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். புதுசாக வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உறுதியாக மேசராசிக்காரங்களுக்கு இருக்குது. இவ்வளோ நாளாக தொழிலில் எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் சமாளிச்சுட்டு வந்துட்டே இருப்பீங்க. அந்த சமாளித்து வந்திருக்கீங்களா, அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கை மேலே பலன் வந்து தொழில் ரீதியாக நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்ட்னர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. பார்ட்னர்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார இது வந்து கணக்கு வழக்கு இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த குரு வந்து குரு வந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அதனால் தொழில் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவார். தொழில் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறனால புதுசாக தொழில் தொடங்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, சுப விரயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலம் ஏற்றது. இந்த ஒன்றரை மாத காலத்துக்குள்ளே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுனா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு நிறைய நல்ல அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறது, வெளிமாநிலம் போகிறது, அது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, அந்த பிஸ்னஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, அதாவது வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசிஸ் போடுற மாதிரி, உங்கள் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரி வெளி மாநிலங்களுக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. கட்டாயம் உங்கள் பிஸ்னஸை விரிவுபடுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இந்த டைமில் நீங்கள் விரிவுபடுத்தலாம். அதே மாதிரி கல்வி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குரு வந்திருக்கிறதே கல்வி ஸ்தானத்துக்கு. அப்போ நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால, அதாவது முக்கியமாக தொழில் கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் இது சூப்பர். அந்த பிஇ இந்த மாதிரி படிக்கிறீங்களா அவங்களுக்குலாம் வந்து டக்குன்னு ஒரு பிளேஸ்மெண்ட் கிடச்சிரும். அதே மாதிரி நல்ல மார்க் எடுத்து நல்ல ரேங்க் ஹோல்டராக, யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டராக வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எழுதிட்டுருக்கீங்க, அதே மாதிரி பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதிட்டுருக்கீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்குது. ஏன்னா குரு வந்திருக்கிறது நாலாம் இடம். நாலாம் இடம்ங்கிறது என்ன? பதவி ஸ்தானம். அப்போ பதவி அப்படிங்கிறது கிடைக்கும், கட்டாயம் உங்களுக்கு ஒரு பதவி கிடைச்சிரும். குரு வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது, ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்த பார்த்தாலும் சரிங்க, அந்த இடத்த அவர் வளர்த்துடுவார். அவருக்கு வந்து அவர் நல்லது, அதாவது யதார்த்தமானவர் குரு. குரு வந்து என்னென்னா குழந்தைக்கு ஒரு ஒப்பிடுவோம். குழந்தைக்கு என்ன விஷயம் தெரியும்? நல்லதும் ஒன்று தான், கெட்டதும் ஒன்று. அதுக்கு நல்லது கெட்டது தெரியாதுல்ல, அதே மாதிரி தான் குருவும். குரு வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது அஷ்டமத்தையும் வளர்த்து விடுவார். இந்த அஷ்டமத்தில் என்ன இருக்குது? விபத்து கண்டங்கள் இருக்குது, சர்ஜரி இருக்குது. அதனால் வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க, நிறுத்தி நிதானமாக போங்க. மைண்டு சரியில்லை அப்படின்னா வண்டியை வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு பஸ்லேயோ அல்லது ஆட்டோலேயோ கார் பிடிச்சி டாக்ஸிலையோ இந்த மாதிரி போங்க, ஒரு ட்ரெயினில் போங்க. செல்ஃப் டிரைவ் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏழரை சனியோடைய காலகட்டமாக இருக்குது. குரு வந்து உங்களுக்கு அஷ்டமத்தையும் பார்த்துட்டு பன்னெண்டையும் பார்க்குது. அப்போ ஒரு விரயமும் இருக்குது. அதனால் நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கங்க. தேவையில்லாத மருத்துவ விரயத்தில் கொண்டு போய் விட்டுறாதீங்க. அதே மாதிரி ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக நீங்கள் பார்க்கணுங்க. குரு வந்து உங்களுக்கு இப்போ பத்தாம் இடத்தை பார்க்குறதுனால தொழில் மூலிமா நல்ல இன்கம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. புது புது விஷயங்கள்லாம் நடக்கும். தொழிலை அபிவிருத்தி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்குது. தந்தை வழி சொத்துக்கள் வரும். தந்தை வழி ஆதாயம் உறுதியாக உண்டு. அதே மாதிரி தாயாருக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகளும் உறுதியாக இருக்குது. அதனால தாயாருடைய உடல்நிலையில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே வந்து அஷ்டமத்தை பார்க்கும்போது தேவையில்லாத அவமானங்கள், குரு அஷ்டமத்தை பார்க்கும்போது தேவையில்லாத அவமானங்கள், அதே மாதிரி கெட்ட பேர், வீட்டில் சண்டை சச்சரவு, மன உளைச்சல்கள்லாம் வரும். அதனால் இந்த விஷயங்களில், ரிலேஷன்ஷிப் விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு வந்து திருமண பிராப்தத்தை கொடுக்குறாருன்னா அவர் நாலாம் இடத்துக்கு தான் வந்திருக்காரு, தொழில் ஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. திருமணத்தை பற்றி வந்து அவர் அவர் குரு பார்வை இல்லாதனால திருமணம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்ல இல்லை. ஆனால் குரு அதிசார பெயர்ச்சி மட்டும்தான் இப்போ இந்த ஒன்றரை மாதத்துக்கு உண்டான பலன்கள் தான். அதனால திருமணத்தை பற்றி இது இல்லை. அதுக்கப்புறம் வந்து டிசம்பருக்கு மேலே திருமணம் அப்படிங்கக்கூடிய இது உங்களுக்கு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைமு. நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணணும், புதுசாக ஏதாவது சின்னதாக வீட்டில் இருந்துகிட்டே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான டைமு.
இந்த டைமில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து தொழில் ரீதியாக வந்து வெளிநாடுக்கு போவீங்கன்னு சொன்னீங்கன்னா தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது, தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது, ஓனாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு இடத்த வாங்கி கட்டுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொடுத்துருவார் குரு. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கனால ஒரு இன்சூரன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை போடுங்க. நைட் டைம் ட்ராவல் பண்ணுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு வந்து இதே தான், அதாவது கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப நான் ஆல்ரெடி சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா மாங்கல்ய ஸ்தானம், பெண்களுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானத்தை வந்து பார்க்கறதுனால ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது கணவருக்கு வந்து உடல்நிலை பாதிப்புகளோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ஜரியோ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம், முன்னேற்றம் இது எல்லாமே இருக்குது. வேலை இந்த பதவி ஸ்தானத்தில் வந்திருக்கனால பதவியில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. முக்கியமாக அரசாங்க உத்தியோக ஸ்தானத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல காசு பணம் பார்க்க முடியும். புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, புது வாய்ப்புகள் தேடி வர்றது, திடீர்னு ஒரு பெரிய பதவி கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக எழுதுறவங்களுக்குலாம் இந்த இதில் நல்ல ஒரு நியூஸ் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குங்க. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகும். ஆனால் காசு பணத்தில் எந்தவித குறைகளும் இல்லாமல் இருக்கும். திடீர்னு ஒரு விருதுகள், வே ஃபாரின் போய் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ஸ்தானத்தை பார்த்தாலும் கூட நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல பதவிகள் கிடைக்கும். கட்சியிலேருந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கட்சியில் மேலே உங்களுக்கு ஒரு உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. ஒரு நல்ல நேம் உருவாகும். அதே நேரத்தில் எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால நீங்கள் வெளியில் மீடியா பீப்புள்ஸ் கிட்ட பேசும்போது கவனமாக உங்களோட வார்த்தைகளை வச்சு உங்களை ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே வந்து குரு வந்து அதிசார பெயர்ச்சி மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.